நண்பர்கள் அனைவருக்கும் SS Tamil TV இனிய வணக்கங்கள். எஸ்எஸ் கொக்கோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. ஒரு பதிவு பார்க்கலாங்க. நம்ம ஒரு தோட்டத்துக்கு விருந்துக்கு வந்திருக்கிறோம். இந்த தோட்டத்தில் பாருங்கள், எருமை கட்டுத்தர, வெள்ளாடு, கோழிகள் எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த தோட்டம், இந்த தோட்டத்தில் எருமை பாருங்கள், ரெண்டு எருமை. இந்த எருமைக்கான புல் தட்டு, சோளத்தட்டை போர் போட்டு வச்சுருக்காங்க. இது அந்த விசுவாசி வீடுங்க. விசுவாசி வீட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு விருந்து தான் வைங்க, ஞாயிற்றுக்கிழமை நாள் ஒரு விருந்து, அதுக்காக வந்திருக்கோம். தென்னை மரம் பாருங்க, சூப்பராக இருக்குதுல்ல.
வாங்கிட்டாங்க.
விருந்து முடிஞ்சது. நாங்கள் இன்றைக்கி விருந்து சாப்பிட்டு உட்காந்துருக்கோம். எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க மக்கள்,
13,100 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்.
குழந்தைகள் விளையாடுறாங்க.
போடணும் போடுங்க. 300 ரூபாய்க்கு போட்டோம்னு வை. அப்படி போய் இப்படி போய் இப்படி போய் வந்து இங்க வரக்கு வரும், இங்க வரும்பா. அவ்வளவுதான்.
எல்லாம் விடைபெறுகிறார்கள்.
வண்டி இங்க இருக்குது. ஏய் தம்பி நிர்மல்.
காற்று வேறு செம்ம காற்றாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மரம், தென்னை மரம் இதெல்லாம் அப்படி ஆடுது. ஆடி காற்று. தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்ததுனால நான் எங்கள் ஏரியாவில் காற்று, திருப்பூர் ஈரோடு மாவட்டங்களில் சரியான காற்றுங்க.
ஓட்டலாம். பாய், புறப்பட்டீங்க. பாய் பாய், மீண்டும் சந்திக்கலாம். சென்று வாருங்கள். காற்று பாருங்க, தென்னை மரத்தையே ஆடி ஆடி அசைக்குது, ஆட்டி வைக்குது. விருந்து முடிஞ்செல்லாம் கிளம்புறாங்க, காரில் புறப்பட்டாங்க. நாங்களும் இனி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கங்க. வாழ்க வளமுடன்.
அவளுக்கு அடுத்த விளையாடுற அக்காவை பிடிச்சிக்குவா.